வணக்கம். GNEWS TAMIL 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. நெமிலி கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் சேந்தமங்கலம் கூட்டு ரோட்டில் தமிழக அரசின் 4 ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் சேந்தமங்கலம் கூட்ரோட்டில் தமிழக அரசின் 4 ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு ஒன்றிய செயலாளரும் ஒன்றிய பெருந்தலைவருமான வடிவேலு தலைமை தாங்கினார். மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளரும் சைனபுரம் ஊராட்சி மன்ற தலைவருமான பவானி வடிவேலு முன்னிலை வகித்தார். கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக ராணிப்பேட்டை மாவட்ட திமுக செயலாளரும் தமிழக அரசின் கைத்தறி துணிநூல் துறை அமைச்சருமான காந்தி கலந்து கொண்டு பேசினார். அப்போது 2026ஆம் ஆண்டு தமிழகத்தில் நடைபெறும் சட்டமன்ற பொதுத் தேர்தலிலும் 234 இடங்களில் திமுக வெற்றி பெற்றும் மீண்டும் தமிழகத்தில் மக்களாட்சி நிச்சயம் மலரும் என பேசினார். இக்கூட்டத்தில் தலைமை கழக பேச்சாளர் ஆர்த்தி, பொதுக்குழு உறுப்பினர் கண்ணையன் ஆகியோர் கலந்து கொண்டு பேசினர். கவுன்சிலர்கள் துரை சீனிவாசன், ராஜலட்சுமி, நந்தாதேவி, வட்ட செயலாளர்கள் பழனி, பாண்டியன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதன்பின் நல உதவிகள் வழங்கப்பட்டது. முடிவில் ஒன்றிய துணை செயலாளர் முகமது அப்துல் ரஹ்மான் அனைவருக்கும் நன்றி கூறினார்.